கம்பகா பூகொட பகுதியிலுள்ள காணி ஒன்றில் வெடிச் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். இந்த வெடிப்பு சம்பவம் இன்று காலை எட்டு ஐம்பத்து ஆறு அளவில் இடம்பெற்றுள்ளது. பூகொட நீதிமன்றத்தை அண்மித்த காணியிலேயே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். வெடிச்சம்பவத்தை அடுத்து பூகொடை நகரில் அமைதியின்மை ஏற்பட்டதுடன் பின்னர் போலீசார் அதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். கம்பஹா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.